அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. அலாரம் வச்சு ஒரு ஒம்பதரைக்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. ரெண்டு மூணு வாரமே நம்ம ரூமில் பார்த்தீங்கன்னா பிரியாணி போடல. இல்லைன்னா கப்சா இல்லை பிரியாணி எதாவது ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணவே இல்லை. சரி, இந்த வாரம் ஸ்பெஷலாக தான் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே பிளான் போட்டாச்சு. அதனால் மாம்ஸ் ரூமில் தான் வைக்க போகிறோம். ஏன்னா என் ரூமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டியாக இருக்கிறதுனால அவுட்ரு ஃபேன் இல்லை, அதனால ஸ்மெல்லு ரூமுக்குள்ளே இருக்குது, பிரியாணி ஸ்மெல்லு. ட்ரெஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரியாணி ஸ்மெல்லாக வருது. ஸோ அதனால் மாம்ஸ் ரூமில் வைப்போம் அப்படின்னு சொல்லி நேற்று நைட்டே சிக்கன் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாம்ஸு அப்படியே கால் பண்ணிட்டாரு. நான் எழுந்திரிச்சிட்டு இப்போ கிளம்பிட வேண்டியதான். அவ்வளோதான், எல்லா திங்ஸையும் பார்த்தீங்கன்னா கீஸில் போட்டு பேக் பண்ணிட்டேன். தண்ணி, அதுக்கப்புறம் சம்பல் வைக்கணும்னு சொல்லி அவர் ஒரு சின்ன இது கேட்டார். அது ஸ்பைசஸ் எல்லாமே எடுத்திருக்கோம். ஆல் ஆல் ஸ்பைசஸ் எல்லாம். அது ஹிந்திக்காரன் வந்திருக்கையில அந்த ஸ்பைசஸ் எல்லாமே வாங்கியிருந்தோம். ஹிந்திக்காரனுக்கு ஒரு ஐநூறுரூவாய்க்கு சாமான் வாங்கி கொடுத்தோம்ல, அதில் கொஞ்சம் சாமான்லாம் இருந்துச்சு. ஹிந்திக்கார புது டிரைவருக்கு வாங்கி கொடுத்ததில் அதில் தான் அந்த பிரியாணி வைக்க சாமானும் வாங்கினது. ஆல் ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் வாங்கிட்டோம். ஸோ நம்ம ஸ்ரீலங்காத்தான் பார்த்தீங்கன்னா நமக்காக ரூமை திறந்து வச்சுட்டு சிக்கன் கட் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா சிக்கனை கட் பண்ணணும். Freezer chicken, sorry fresh chicken தான் நேற்றே வாங்கியிருந்தேன். இப்போ அதை கட் பண்ணோன்னா அப்படியே வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணோன்னா எப்படியும் கரெக்டாக பிரியாணி வைக்க எவ்வளோ ஆகும்னா ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். மணி பத்து மணி ஆயிடுச்சு. இப்போது நான் எந்திரிச்சு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. பத்து மணி ஆயிடுச்சா, பத் பதினொன்றரைக்குள்ளே முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நம்ம பள்ளிவாசலுக்கு தொழ போயிடலாம். தொழுதுட்டு வந்து பிரியாணி சாப்பிட சூப்பராக இருக்கும். மாம்சு என்ன பண்ணுறாருன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். தொழுகை முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்ததுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்றைக்கெலாம் சமைச்சு முடிச்சாச்சு. பன்னெண்டு மணிக்கு தொழுவா, பதினொன்றைக்கு சமைச்சிட்டு தம்மில் போட சொல்லிட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். நம்ம அத்தானே என்ன பண்ணாருன்னு தெரில. இப்போ போய் பார்த்தா தான் தெரியும் சாப்பாடு கண்டிஷன் எப்படி இருக்குதுன்னு. சரி, இப்போ போய் பார்க்கலாம் அவர் எப்படி வச்சுருக்காரு சாப்பாடு என்னென்னு. நமக்காக தான் வெயிட் பண்ணுறாரு. இப்போ போய் அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். கொஞ்சம் பரவாயில்ல வெயில் கொஞ்சம் இப்போது, அதாவது வெயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. அந்தளவு ரொம்ப ஹீட்டு தெரில. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு வெயில். நான் வந்துட்டோம். அத்தானு அவர் ஃப்ரெண்டு ஒரு ஆளை வர சொல்லியிருக்காரு. இதுதான் அவர் ஃப்ரெண்டு. ரெண்டு பேருக்கும் ஸ்ரீலங்கா.
பிடிச்சி அடைச்சி போட்டான் அன்னைக்கு. அள்ளி அடைச்சி போட்டான் அன்னைக்கு.
மாம்சம் எப்படி இருந்திருக்கு? நல்லா இருந்திருக்கா? தம் போட்டு வச்சிருக்கீங்களோ? மசாலா
நன்றாக
தயிர் வாங்கலையா மாம்சு?
ஓப்பா எல்லாரையும் முடிப்பானது பொறுங்க. அது சாரம் இருக்கானே, அடுத்த வாங்குற கடையில் வாங்குற லாபம் எனக்கு
ஓ சூப்பராக ரெடியாச்சு,
பத்து பதினஞ்சு ரியால்.
மணக்குது நல்லா.
ஈச்சம்பழம் கொஞ்சம் ஈச்சங்காய் கொஞ்சம் வச்சுட்டு இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு வாங்க.
மாம்சு தயிர் வாங்கலையோ?
வாங்க போகும்.
பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சம்பலுக்கு பார்த்தீங்கன்னா மாம்சு போய் தயிர் வாங்கிட்டு வந்தார். இதான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வச்ச கப்ஸா வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் நான் ரூமுக்கு போனேன். ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படி சுட சுட இருக்குன்னு பாருங்கள். ஸோ பாத்திரம் வந்து காணலை, சின்ன பாத்திரத்தெலாம் வச்சதுனால மூணு பேர்த்துக்கும் அதை நல்லா பாத்திரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெம்பிருச்சு சோறு. இப்போ காலையிலையும் சாப்பிட்டுக்கலாம் அந்த சாப்பாடை, நைட்டும் சாப்பிட்டுக்கலாம். இந்த கப்ஸா வைக்க அலி தான் எனக்கு சொல்லித் தந்தான். அதுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கப்ஸா வச்சு கப்ஸா வச்சு கடைசி பார்த்தீங்கன்னா கப்ஸா சமைக்கிறதுக்கு சூப்பராக பழகிட்டோம். சரி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி இன்றைக்கி கப்ஸா போட்டோம். ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா சாப்பிட வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா மதியானம் கப்ஸா சாப்பிட்டது நல்ல தூக்கம் வந்துச்சு, தூங்கிட்டேன். கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் தூங்கியிருப்பேன். கஃபில் கால் பண்ணுறேன். ஸோ ஏதாவது வேலை தான் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா ஹமீது கரெக்டாக எட்டரைக்கெலாம் ஏர்போர்ட்டில் வந்து நின்று அங்கே ஃப்ரீ பார்க்கிங்கில் வெயிட் பண்ணு, எட்டரைக்கெலாம் நான் வெளியே வந்துடுவேன் அப்படின்னாங்க. ஏன்னா நார்மல் பார்க்கிங் போனாலும் ஸோ மறுபடி பார்க்கிங்லாம் இது பண்ணி கொடுத்துட்டு ஸோ வர லேட் ஆயிரும். அதனால் ஃப்ரீ பார்க்கிங்னா ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரீ பார்க்கிங்னு வச்சுக்கோங்களேன், டேரெக்டாக டெர்மினலுக்கு போயிடலாம், போய் ஈஸியாக கூப்பிட்டு வந்துடலாம். அதனால் ஃப்ரீ பார்க்கிங்கில் வெயிட் பண்ணுன்னு சொன்னாங்க. ஸோ பார்த்தா இன்னும் மணி இப்போ கரெக்டாக அஞ்சு மணி ஆக போகுது, எட்டரைக்கெலாம் வந்துடுவாங்க. இப்போ வெளியே பார்த்தீங்கன்னா வண்டிலாம் கச்சடாவாக கிடக்குது. நான் நினச்சேன் இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும் அவங்க வரேன்னு. ஸோ இன்னையோட பார்த்தீங்கன்னா நமக்கும் லீவு முடிஞ்சுது. இன்றைக்கி நைட்லேருந்து நமக்கு எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா டியூட்டி ஸ்டார்ட் ஆயிரும். வாங்க வண்டியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வண்டியை கழுவுறதுக்கு துணி கிணி எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ போயிட்டு வண்டியை ஃபுல்லாக கழுவணும். அஞ்சு வண்டி கழுவணும். வெயில் பரவாயில்ல, நார்மலாக போயிடுச்சு. ஸோ நம்ம வண்டியை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை சர்வீஸ் அடிச்சுக்கலாம். பாக்கி வண்டி எல்லாம் நாலு வண்டி இருக்குது. பென்ஸு, அதுக்கப்புறம் டாட்ஜி. ஸோ எப்படி கிடக்குன்னு பாருங்கள், சரியாகல வேலை இருக்குது இன்றைக்கி எனக்கு. இந்த வண்டி, அதுக்கப்புறம் இந்த வண்டியை பாருங்கள். இது இது அஞ்சு வண்டியை கழுவணும். கழுவிட்டு வெளியெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குப்பையாக இருக்குது. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இப்போ டைம் இல்லை, அதனால டக்கு டக்குன்னு வேலையை பார்த்துடலாம். ஸோ வேலையை பார்த்துட்டு இப்போலாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த குப்பையை தூக்குறதுக்கு எஸ் நம்மளோட டூல்ஸ் இருக்குது. இதை குப்பையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வண்டியை கழுவுனா டைம் கரெக்டாக இருக்கும்.
ஸோ வண்டியை பக்கெட்டை வச்சு கழுவுனா ரொம்ப லேட் ஆகும். சரி கார்டனில் தண்ணி அடிச்சுட்டு ஓஸ் எடுத்து வண்டியை அடிச்சு விட்ருவோம்னு சொல்லி நேராக ஓஸ் எடுத்துகிட்டு வந்து தண்ணி அடிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்படி ஓஸ் அடித்து தண்ணி அடித்து கழுவுணுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து அடிக்கல அந்த மண்ணெல்லாம் அப்படியே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம துணி இருக்குது, வண்டி துடைக்கிறதுக்குன்னு இங்கே ஒரு துணி இருக்குது. இப்போ அந்த துணியை வச்சு முதல்ல துடைச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு காஞ்ச துணியை வச்சு இன்னொருக்க துடைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக பாலிஷ் ஆயிரும். வண்டி கொஞ்சம் பளபளன்னு ஆயிரும். நாலு வண்டி தானே, ஒரு ஒரு வண்டி கழுக எப்படியும் ஒரு இருபது நிமிஷம் ஆகும். நாலு வண்டி கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். ஏன்னா ஒரே நாளில் நாலு வண்டி கழுவுறதுனால. ஸோ கழுவிட்டு கிளம்பிடலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சுது.
வண்டியை கழுவிட்டோம், கார்டனுக்கெல்லாம் தண்ணி அடிச்சிட்டோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாலு வண்டி. ஸோ என் வண்டியை பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அடிச்சுக்கலாம், புது வண்டி தானே அப்படின்னு நினச்சாச்சு. பாருங்கள் வண்டி எப்படி கழுவிருக்குன்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா டார்ஜி மண்ணாக ஆகி கிடந்தது, சூப்பராக கழுவிட்டேன் ஒரு வண்டியாக. அதுக்கப்புறம் இது நம்ம கபில் வண்டி லெக்ஸஸ், இதை கழுவியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வண்டி, ஸோ அதையும் கழுவிட்டேன். கடைசியாக நம்ம சிங்கக்குட்டி பென்ஸு, பென்ஸையும் கழுவியாச்சு. அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது. மொத்தம் பல பல நான் கேச்சான் வரையில். நம்ம வண்டியை மட்டும் இப்போ சர்வீஸ் சென்டருக்கு போனோம். மணி ஆறரை ஆயிடுச்சு. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு காவா வாங்கி வச்சுருக்க சொல்லியிருந்தாங்க, காவா பொடி. ஸோ அதை வேறு வாங்கணும். அதனால் அப்படியே கிளம்பிடலாம். ஏன்னா இது சர்வீஸ் அடிக்க எப்படியும் ஒரு மணி ஆயிரும். நான் ஏர்போர்ட்டில் எட்டரைக்கு இருக்கணும். மணி இப்போ ஆறரை, இன்னும் டூ ஹவர்ஸ் டைம் இருக்குது. இப்போ குளிச்சுட்டு போக கரெக்டாக இருக்கும். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வண்டி கழுவுனா வெக்க பார்த்தீங்கன்னா சரியாக அவ்வளோ ஹீட்டு, அப்படியே வேத்துருச்சு. போய் குளிச்சுட்டு கிளம்பிடலாம். பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் கிளம்ப வேண்டியதான். மணி ஏழு மணி ஆக போகுது, ஆறு ஐம்பது. இப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மேடம் அப்படியே நான் வண்டியை கழுவி இருக்கிறே மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, காவா காவா பொடி வாங்கணும், நீ வாங்கி வச்சிருந்து. அதனால் பக்கத்தில் இருக்க கடை, அந்த காவா பொடி வாங்கிட்டு அப்புறம் நம்ம வண்டியை கொண்டு போய் அப்படியே சர்வீஸ் அடிச்சுட்டு போகிறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். எட்டரைனா எப்படியும் ஒம்போதரை ஒம்பதரைக்குள்ளே வந்துடுவாங்க. எட்டரைக்கு தான் லேண்ட் ஆகுது. ஸோ அந்த டைமுக்கு நம்ம போய் நின்றுனா சம்டைம் ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்துடும், சம்டைம் லேட் ஆகும், சம்டைம் கரெக்டான டைமில் வரும். மேக்ஸிமம் எல்லா ஃப்ளைட்டுமே அஞ்சு நிமிஷம் டிஃப்ரெண்ட்டில் தான் வரும், கரெக்டாக தான் வரும். வண்டியை பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பத்து நாள் கழிச்சு இன்றைக்கி தான் தலைவன் எடுக்கேன் வண்டியை. ஸோ இதை மட்டும் ஏன் கழுகுறேன்னா, ஸோ இதை க கடையிலே வாஷ் பண்ணி வந்தோம். பார்த்தாலே தெரியும், மண்ணை பாருங்கள். இது வந்து மண்ணு காற்றுல வந்த மண். இந்த எல்லா வண்டியுமே இப்படி தான் இருந்துச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. இப்போ ஃபுல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டேன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. ஸோ உள்ளெல்லாம் அன்னைக்கு கடைசியாக நான் அப்படியே சர்வீஸ் அடிச்சுட்டு போனது. அதனால் உள்ளெல்லாம் நல்லா இருக்குது, வெளியே மட்டும் மண்ணாக இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை, பையன் அடிச்சுக்கலாம். பட் இருந்தாலும் அவங்க வரும்போது கொஞ்சம் நம்ம வண்டியை நீட்டாக வச்சுருக்கணும்ல. ஸோ அப்போ தானே இது நல்லது. நீட்டாக வச்சுக்கிட்டா நமக்கு நல்லது. அதனால் ரொம்ப நாளாக தூங்கிட்டு இன்றைக்கி எல்லா வேலையும் இன்றைக்கி மொத்தமாக வந்துருச்சு. வண்டி கழுவுறது, வெளியே க்ளீன் பண்ணுறது எல்லாம். சரி வாங்க, நேராக பார்த்தீங்கன்னா வண்டி அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ரிமோட்லேயே. ஒரு பத்து நிமிஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நேராக கிளம்பிடலாம். நம்ம மாம்ஸ்கிட்ட போய் சொல்லிவிட்டு அவர் வர சொல்லியிருந்தார். டியூட்டி முடிஞ்சு ரூமுக்கு வந்தார். அப்போ அவரையும் பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நேராக கிளம்பிடலாம் வாங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா காவா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் காவாவை சூடு பண்ணி அப்புறம் அரைப்பாங்க. நம்ம ஊரில் ரைஸ்லாம் எப்படி கொண்டு போய் மிஷினில் அரைப்போம், அதை மாதிரி இங்கே காவா அரைப்பாங்க. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க கேட்டார். அவன் வீடியோ எடுக்க என்ன, அவன் எடுன்ட்டார், ஓப்பன் பண்ணி விட்ருக்காரு. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹீட்டாக வருதுன்னு பாருங்கள். ஸோ இதை அரைச்சிட்டு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரியால்லேருந்து தொண்ணூறு ரியாலுக்கு இருக்குது.
சுக்ரான்
நம்ம குவாலிட்டிக்கு தக்கன.
ஆமாஜி சாதா
ஸோ நம்ம கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன் தொண்ணூறு ரியாலு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரியால் தான்.
கம் கம்.
இது பார்த்தீங்கன்னா ஒயிட் காவான்னு சொன்னாங்க.
பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம். வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் டயர் இருக்குது ஏர்போர்ட்டுக்கு போவேன். ஸோ அரை மணி நேரத்தில் வண்டியை கழுவிடலாம். ஏன்னா வெளியே மட்டும் தானே கழுவ போகிறோம். வெளியே கழுவ உடனே கழுவி தந்துடுவாங்க. ஸோ நம்ம எப்போதும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு நைஜீரியா ஒரு ஃப்ரெண்டு இருக்கான். ஸோ அவங்க கடையில் தான் விடுவோம். அந்த கடைக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். இப்போது ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் திறந்து வேறு ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சவுதி அரேபியாவில் ஸ்கூல் திறக்காங்க. அதனால ஏர்போர்ட் ஃபுல்லாகவே உண்மைக்குமே பயங்கரமாக டிராஃபிக்காக தான் இருக்கும். வண்டியும் ஃபுல்லாக இருக்குது. டைம் கிடைக்காம பார்ப்போமே. சரி, இங்கே மூணு வண்டி விடலாம். ஆனால் இப்போ ரெண்டு வண்டி விடுற மாதிரி தான் இருக்குது. السلام عليكم مدير، كيف حالك؟ مدير كسيل هذا انت معلوم صا صابون ركب ثمانية عشر ريال.
طيب ما في صابون.
سو ايوه شويه بس فوق شويه ركب اوكي. اه حبيبي كيف الحال؟ اه صديق انا صديق مية مية. இவன் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. எப்போ வந்தாலும் என் வண்டி வந்து கழுவான். நல்ல டைப். ஸோ நை நைஜீரியா பசங்கள்லாம் நல்ல பசங்க. சூப்பராக பேசுவாங்க, சூப்பராக பழகுவாங்க, நல்லா இது பண்ணுவாங்க. ஆ கோயில் நான் வண்டிக்குள்ளே உட்காந்துக்கிட்டேன். வண்டி விட்டு இறங்கவே இல்லை. கொஞ்சம் சோப் அடிச்சுட்டு அவ்வளோதான், கழுவி விட்டா போதும். ஏன்னா வெளியே தானே கழுவ போகிறோம், அதனால இறங்க வேண்டாம். ஆ சூப்பர் கேரக்டர் பசங்க ஃபுல்லாமே நல்ல டைப். வண்டியை பார்த்தீங்கன்னா சூப்பராக வாஷ் பண்ணுவாங்க. நல்லா ரெடி பண்ணி சூப்பராக கழுவி செம்மையாக தந்துடுவாங்க. இப்போ சோப் மட்டும் அடிச்சிருக்காங்களா, அதுக்கப்புறம் அவ்வளோதான். இதை தொடச்சி விட்டுட்டு கழுவுனாங்கன்னா வேலை முடிஞ்சிடும். இந்த மண் இந்த சைடெல்லாம் சரியாக உள்ள மண். ஸோ சர்வீஸ் அடிக்கல வண்டி யாராவது வண்டிக்குள்ளே உட்காந்துருக்கு இருந்திருக்கீங்களா? சர்வீஸ் அடிக்க போது அப்படி சூப்பராக இருக்கும். சர்வீஸ் அடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ரோடு ஃபுல்லாக டிராஃபிக்காக தான் இருக்குது மேக்ஸிமம். எனக்கு என்னமோ ஏன்னா நாளை கழிச்சு இருபத்தி நாலாந்தேதி சவுதி அரேபியாவில் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ எல்லா வெக்கேஷன் போயிட்டு இந்த டயத்தில் தான் வரும். அதனால செம்ம டிராஃபிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ரோடு பார்த்தாலே தெரியுது, ரோடே ரொம்ப இதாக தான் இருக்குது. ஏர்போர்ட் ரோடு எப்போதுமே பிஸியாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அங்கே ஃப்ரீ பார்க்கிங் போனால் தான் தெரியும். ஏன்னா ரொம்ப பார்க்கிங் இருந்துச்சுன்னா ஃப்ரீ பார்க்கிங்கில் வண்டியை பார்க் பண்ணி எடுக்கங்காட்டியும் ரொம்ப கஷ்டம். கரெக்டாக பத்து நிமிஷத்தில் போயிடலாம் ஏர்போர்ட்டுக்கு. என் ரூம்லேருந்து பக்கம். ஏன்னா என் ரூமு தான் அடுத்த ஸ்டாப்பு தான் ஏர்போர்ட் ஸ்டாப்பே. ரூம்லேருந்து ரொம்ப பக்கம் ஏர்போர்ட்டு. ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் என் ரூம்லேருந்து. ஆனால் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்னாலும் பத்தே நிமிஷம் தான். இந்த ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா இங்கே நூற்றி இருபது ஸ்பீடு. ஸோ அதனால் ஒரே ரோடு, டேரக்ட் ரோடு ஏர்போர்ட்டில் போய் விட்டுரும். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரீ பார்க்கிங் பக்கத்தில் வந்துட்டேன். நான் ஏர்போர்ட்டுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த ஃப்ரீ ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது. பைசாவே கிடையாது. நம்ம எப்போ வந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே பார்க் பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப நேரம்லாம் கிடைக்க முடியாது. ரொம்ப நேரம்னா ஒரு ஆறு மணி நேரம். ஏன்னா ஆறு மணி நேரங்கிறது நமக்கு பெரிய விஷயம் தானே. அந்த ஆறு மணி நேரத்துக்கு பைசா எதுவுமே கிடையாது. ஸோ ஆறு மணி நேரத்துக்கு வண்டியை பார்க் பண்ண அலோடு இல்லை. அதுக்கு மேலே விட்டா ஏதாவது ஃபைனாக என்னன்னு தெரில. ஓரளவு ஃப்ரீயாக தான் இருக்குது நார்மலாக. ஸோ இதுதான் அந்த ஃப்ரீ பார்க்கிங். அதிலே போட்டிருக்கு பாருங்கள். இங்கிலீஷில் போட்டிருக்கு, அரபியில் போட்டிருக்கு, ஹிந்தியில் போட்டிருக்கு. பட் தமிழில் போடலை.
தமிழ் கூடிய சீக்கிரம் வரும் அந்த போர்டில். டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா ரிப்பேராக இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் தான் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும் ஃப்ரீ பார்க்கிங்க்கு. இந்த லெஃப்ட் சைடில் துணியை போட்டு மூடி வச்சுருக்காங்க பாருங்கள், துண்டை போட்டு. இதில் தான் நம்ம டிக்கெட் எடுக்கணும். ஒரு டோக்கன் கணக்காக தருவாங்க. ஆனால் இப்போ என்னன்னு தெரில, அது மூடி இருக்குது. ஆனால் இது உள்ளே என்ன பெனிஃபிட்னா, இதுக்குள்ளே தொழுதுக்கலாம், மஸ்ஜித் இருக்குது, பள்ளியாசல் இருக்குது, அதுக்கப்புறம் டான்கின் காஃபி இருக்குது, இன்னொரு கடை இருக்குது, ரெண்டு ரியால் டீ கடை ஒன்று இருக்குது. இப்போ காமிக்கிற பாருங்கள் அந்த கடையா. ஓ, ஃபுல்லாக இருக்குது பார்க்கிங்கு. அந்த தெரியுது பாருங்க, அத்தி அத் அத்தி டீ அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டீ ரெண்டு ரியால் தான். நார்மலாக நம்ம டீயும் வாங்கி குடிச்சிக்கலாம். இங்கே ஒரு குறை சாந்து வாங்கினா மூணு ரியால் வரும். ஆனால் காஃபி சின்ன காஃபி ஏழு ரியால் காவா. இதுதான் பள்ளியாசல். ரைட் சைடில் தெரியுது பாருங்க, இது பள்ளியாசல். இப்போ இங்கே தான் எல்லா டிரைவரும் வெயிட் பண்ணுவாங்க. அது மாதிரி நமக்கும் இந்த மாதிரி ரைட் சைடில் போட்டிருக்கணும். போட்டு நமக்கு ஏதாவது பார்க்கிங் கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கிங் போட்டு வெயிட் பண்ணணும். கிடைக்கும் எப்படினாலும். ஒரு ஒரு சில வண்டி அப்படி இப்படி போய்கிட்டு தான் இருக்கும். அந்த பார்க்கிங்கில் போட்டோன்னா முடிஞ்சிச்சு. அப்புறம் மணி இப்போ எட்டு மணி ஆகுது. ஆனால் அவங்க எட்டு மணி எட்டரைக்கு தான் என்னை வர சொல்லியிருந்தாங்க. நான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக அரை மணி நேரத்தை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துடுவேன். ஏன்னா சம்டைம் சீக்கிரம் வந்துச்சுன்னா ஃப்ளைட்டு. ஸோ அதனால சீக்கிரம் அன்றைக்கும் சீக்கிரம் வந்துட்டேன். வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா கால் பண்ணிட்டாங்க கஃபிலு. மணி கரெக்டாக பத்து ரெண்டு ஆகுது. ஏ நான் எட்டு மணிக்கே வந்தேன். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு டெர்மினல் ஒன்றில் வெயிட் பண்ணுறேன் வா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நேராக பார்த்தீங்கன்னா டெர்மினல் ஒன்றுக்கு போகிறோம், கூப்பிட்றோம். அப்புறம் பின்னாடி இந்த சாமானை மட்டும் ஏற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். நிறையா சாந்தா பெட்டி நிறைய வந்திருக்கும். ஏன்னா வெக்கேஷன் வேறு போயிட்டு வராங்களா, அதனால நிறைய வந்திருக்கும். ஸோ ரைட் சைடில் போகிறோம் பாருங்கள், டிபாச்சர். ரைட் சைடுனா நம்ம ஊருக்கு விட போகிறது மேலே. ஸோ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆரிவல். ஆரிவல்னால் நம்ம கூப்பிட போகல ஊருக்கு வர, அங்கேருந்து ஊர்லேருந்து வரவங்கள லெஃப்ட் சைடில் போய் கூப்பிடணும். ஊருக்கு போகிறவங்கள ரைட் சைடில் போய் விடணும். ஸோ இதில் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். டெர்மினல் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது இன்டர்நேஷ்னல் டெர்மினலு. நான் மொத்தம் நாலு டெர்மினல் இருக்குது. இப்போ இது வந்து நாலாவது. அதுக்கப்புறம் மூணு ரெண்டு ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா கடைசி இந்த இருக்குது பாருங்கள், மேலே இந்த டிசைனாக இருக்குதா, இதே மாதிரி கடைசி டெர்மினல் தான் இது. அது மாதிரி வரும்போது ஈஸியாக நம்ம யாராவது கூப்பிட வராங்கன்னா அந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதாவது பில்லர் எனக்கு தூண் எனக்கு இருக்குல்ல, அதில் ஒவ்வொரு நம்பர் போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம யாராவது கூப்பிட வராங்க, நம்ம ஃப்ரெண்டு யாரும் வராங்கன்னா இந்த நம்பருக்கு நான் அடியில் வெயிட் பண்ணுறேன்னா அவங்க கூப்பிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மேலே தெரியுது வந்து மெட்ரோ ஸ்டேஷன். இப்போ மெட்ரோ ஸ்டேஷனும் புதுசாக இது பண்ணியிருக்கனால மெட்ரோ ஸ்டேஷன்லேயும் வந்துக்கலாம். ஆனால் மெட்ரோ ஸ்டே மெட்ரோ ட்ரெயினில் எப்படி லக்கேஜை கொண்டு வராங்கன்னு சொல்லி அந்த டீட்டெயில் தெரியல. இது டெர்மினல் ஃபோரு. இன்னும் ரெண்டு டெர்மினல் தள்ளி போகணும்.
லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இதுதான் அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்கு. நான் ஒரு ஹிந்திக்காரனை கூப்பிட்டு வரல, இந்த பார்க்கிங்கில் போட்டுட்டு தான் இந்த பக்கம் வந்தேன். நான் லெஃப்ட்டை பிடிச்சி மேலே வந்தேன். இப்போ அதாவது நம்ம ஊருனாக்கா வெளியே நிற்க வேணாம், இப்போ உள்ளே போய் கூட அவங்கள பிக்கப் பண்ணி கூப்பிட்டு வரலாம். ஏர்போர்ட்டுக்குள்ளே வரைக்கும் நம்ம போகலாம். ஸோ எந்த பிரச்சனையுமே கிடையாது. கூட்டத்தை பாருங்கள். அது அதுக்கடுத்து வர்றது பார்த்தீங்கன்னா டெர்மினல் த்ரீ, லாஸ்ட்டில் இருக்கிறது டெர்மினல் ஒன்று. நார்மல் டயத்தில் அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது. வெக்கேஷன் டயத்தில் எப்போதுமே இந்த மாதிரி கரெக்டாக தான் இருக்கும். ரோடு ஃபுல்லாகவே இதாக தான் இருக்கும். ஸோ அவ்வளோதான், வந்துட்டோம். எல்லா திங்ஸையும் பார்த்தீங்கன்னா இறக்கி வச்சாச்சு. போன வாரம் போ போகும்போது பார்த்தீங்கன்னா ஆறு பெட்டி, இப்போ வரையில பத்து பெட்டி ஆயிடுச்சு. அதாவது பேக் சீட்டில் இடமே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியும், முன்னாடியே பார்த்தீங்கன்னா இது வந்து சும்மா இப்போ கை வச்சுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் உள்ளே வந்து திங்ஸ் எதாவது வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் பார்க்க இந்த இது இப்படி தூக்கிடலாம் இருக்கும். இது ஒரு சீட்டு தானா? இவ்வளோ நாள் எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியவே தெரியாது. இப்போ முன்னாடி கஃபில் கஃபில் பையன் உட்காந்துட்டாங்க, பின்னாடி மூணு பேர் உட்காந்துக்கிட்டாங்க. இந்த லாக் பண்ணுறது, இந்த இது எடுத்தால் லாக் எடுத்துடலாம், அவ்வளோதான். லாக் எடுத்து விட்டுடலாம். இதை எடுத்துகிட்டு அமைக்கி விட்டோம்னா சீட்டு அமைக்கிறோம். ஸோ அவ்வளோதான், நமக்கு டியூட்டி முடிஞ்சது. போய் நைட்டு சாப்பிட்டுட்டு, சரி டியூட்டியே முடியல, இப்போ தான் டியூட்டி ஸ்டார்ட் ஆகுது. நம்ம பார்த்தீங்கன்னா டெய்லி டியூட்டி ஃப்ரீயே இருக்காது. ஸோ வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.